ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
தேவன் தம்முடைய பிள்ளைகளின் மேல் வரக்கூடிய இருளை நீக்கி அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றார். இருள் பூமியையும் காரிருள் பூமியில் வாழக்கூடிய ஜனங்களையும் மூடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் மாற்றமடையும். ஆனால் அந்த சூழ்நிலைகளின் மேலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் மேல் வெளிச்சத்தை கொடுப்பார். இருள் அவர்களை சற்றேனும் பாதிக்காமல் அவர் பாதுகாத்துக் கொள்வார். இதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற மகிமையான வாக்குத்தத்த செய்தியாக இருக்கின்றது. இருளும் காரிருளும் வேதாகமத்தில் பல்வேறு காரியங்களை புரிய வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எகிப்தியர்கள் மேல் காரிருள் உண்டானது, அது தேவனால் உண்டான தண்டனையாக காணப்பட்டது. ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் தேவன் தண்டனை வழங்கும் போது தமக்கு பயந்து தம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழுகின்ற தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே வெளிச்சமாக இருப்பார். இருளின் நாட்கள் என்பது மிகப்பெரிய சோதனையின் நாட்களை குறிக்கும். காரிருளை போல சோதனைகள் நமக்கு மிகப்பெரிய வேதனைகளையும் துன்பங்களையும் உண்டாக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மேல் வெளிச்சமாக உதிப்பார். அவருடைய மகிமை நம்மேல் காணப்படும். ஆகவே இந்த பூமியை வாட்டி வதைக்கக்கூடிய தண்டனையாகவும் சோதனையாகவும் வெளிப்படக்கூடிய காரிருள்களின் நடுவிலே கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழுவோம். அந்த இருள்கள் நம்மை சேதப்படுத்தாதபடி அவர் காப்பார். அதோடு அவரே நமக்கு மகிமையின் வெளிச்சமாகவும் இருப்பார். கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருப்பதினால் நாம் இடறி விழுகிறதும் இல்லை, அகப்பட்டு கொள்ளுகிறதும் இல்லை. வெற்றி வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உலகமெங்கும் மனுஷர்களுக்கு நடுவிலே இருள்களும் காரிருள்களும் சாபங்களாகவும் சோதனைகளாகவும் தண்டனைகளாகவும் வெளிப்படும் பொழுது நீர் எங்கள் மேல் உதித்து எங்கள் இருளை வெளிச்சமாக்கி இருளின் ஆதிக்கங்கள் எங்கள் மேல் அதிகாரம் செலுத்தாதபடி எங்களுக்கு அனுகூலராகவும் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆதரவிலே நிலைத்து நின்று வெளிச்சத்தில் ஜீவிக்க பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.